Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி Empty salna தான் செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் எம்டி கெட்டி சால்னா நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். ரெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து நான் தண்ணியில் பத்து நிமிஷமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் நான் கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துருக்கிறேன். அதோட மூணு ஏலக்காய் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு கிராம்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறுனா முந்திரி பருப்பு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம கசகசா நம்ம பத்து நிமிஷமாக ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம அதை தண்ணியோடையே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தேவையான பொருள் எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். நமக்கு குக்கர் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ரெண்டு மிளகாய், இதெல்லாம் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம்.
இனிமே நான் உன்னை லவ் பண்ண முடிவு பண்ணிட்டேன். அப்படிதான் நினைக்கிறேன். சృష్టి சத்தியமா பண்ணவே விரும்பல.
இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம புதினா இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்படி நீ என்கிட்ட இவ்வளோ பொறுமையா இருக்க தெரியுமா? பாரு, என் அப்பாவை நீ தப்பா நினைச்சிடக்கூடாது, தனியா தான் வந்துடக்கூடாதுங்கிற எனக்கு. ஆனா நீ திடீர்னு இருக்கிற
நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் நமக்கு நல்லா போயிருச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால நமக்கு தக்காளி நமக்கு சீக்கிரமே நல்லா வதங்கி வரும்.
நமக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடிகள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
எதையும் கேட்கல. ஆனா நடந்த எதையுமே என்னால மறக்க முடியல ஜெயா. நீங்க ஜெயா ஒரு நாளும் செய்ய மாட்டோங்கிற விஷயம் எல்லாத்தையும் என் மேல எனக்கு நம்பிக்கையே வரமாட்டேங்குது.
நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
அது வரமாட்டேங்குது ஜெயா.
நம்ம வெங்காயம் வதக்கிறப்பவும் சரி, தக்காளி வதக்கிறப்பவும் சரி நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாரி.
அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எம்டி கெட்டி சால்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்து நமக்கு சூப்பராக நமக்கு சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு சால்னா ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு சால்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக சால்னா ரெடி ஆயிருக்கு. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். தொடர் இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ நீங்கள் செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு எம்டி கெட்டி சால்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் அவ்வளோதாங்க. இதே போல் நீங்களும் எம்டி கெட்டி சால்னா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.